Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்மளோட பணத்தையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணக்கூடிய சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பணம் வந்து நல்லாவே சேவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணும்போது பார்த்தோன்னா அந்த வெண்டைக்காய் பீசஸ் வந்து நம்ம கத்தியில் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது நமக்கு ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி வெண்டைக்காய் கட் பண்ணும்போது நம்மளோட கத்தியில் ஒட்டாமல் வரத்துக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்தியோட ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஒரு லெமனை கட் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. கத்தி ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கத்தியை வச்சு வெண்டைக்காயை கட் பண்ணும்போது ஒரு பீஸ் கூட வெண்டைக்காய் வந்து உங்கள் கத்தியில் ஒட்டவே ஒட்டாது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட கத்தியில் கொஞ்சம் கூட வெண்டைக்காய் பீஸ் ஒட்டவே இல்லை. இந்த லெமன் ஜூஸோட எஃபெக்ட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறமும் திரும்பவும் வெண்டைக்காய் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஒரு டிஷ்யூ வச்சு கத்தியை நல்லா தொடச்சிருங்க. அதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பவும் வெண்டைக்காய் கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கிலோ கணக்கில் வெண்டைக்காய் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் கத்தியில் லெமன் ஜூஸ் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். இதனால் உங்கள் டைமும் சேவ் ஆகும். இப்போது செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம்.
நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி வீட்டு சாவியை எந்த கீ செயினும் இல்லாமல் தனியாக தான் போட்டிருப்போம். அந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோன்னா அது ஈஸியாகவே மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க ஊக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஊக்கில் நீங்கள் வீட்டு சாவியை மாட்டி வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவே ஒரு கீ செயின் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஆணியில் எங்கே வேணாலும் மாட்டி வச்சுக்கலாம், எப்போவுமே மிஸ் ஆகாது. இன்கேஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கூட அந்த சாவியில் இருக்க ஊக்கை இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கோட உள் சைடு மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். ஹேண்ட்பேக்கில் இருக்க மற்ற திங்ஸோட இந்த சாவி மிங்கிள் ஆகாமல் ஒரே இடத்துலையே இருக்கும். ஸோ உங்களுக்கு சாவி எப்போவுமே மிஸ் ஆகவே ஆகாது. இன்கேஸ் நீங்கள் பர்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் கூட பர்ஸில் இந்த மாதிரி நீங்கள் ஊக்கை வச்சு மாட்டி விட்டுக்கலாம். நீங்களும் இனிமேல் வெளியில் போகும்போது வீட்டு சாவியை இந்த மாதிரி ஊக்க வச்சு ஹேண்ட்பேக்கில் இல்லை பர்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா சாவி எப்போவுமே மிஸ் ஆகாமல் ரொம்பவே சேஃபாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தோன்னா எப்போவுமே துவைச்ச துணியை இந்த மாதிரி தான் சோஃபாவில் இல்லை சேரில் இல்லைன்னா பெட்டில் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம துணியை போட்டு வச்சோன்னா நம்ம துணி மடிக்கிறதுக்குனே தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி மடிக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு ரொம்பவே மலப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க, இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், மூட்டை மூட்டையாக துணி மடிக்கிற வேலையே இருக்காது. எப்போவுமே நம்ம காஞ்ச துணியை கொடியிலேருந்து ஒவ்வொன்றா எடுக்கும்போது அந்த துணியை அப்போவே மடித்து வச்சிடணும். நான் எங்கள் வீட்டில் ஸ்டாண்டில் தான் துணி காய போடுவேன். இந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு துணியாக எடுக்கும்போது அதை அப்பப்போவே இந்த மாதிரி தனித்தனியாக மடித்து வச்சுருவேன். என்னோடது தனியாக, பசங்களோடது தனியான்னு மடித்து வச்சுருவேன். நான் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறதுனால மடித்த துணி எல்லாத்தையும் அந்த ஸ்டாண்டோட ஓரத்துலையே இந்த மாதிரி தனித்தனியாக அடுக்கி வச்சுட்டேன். ஒருவேளை நீங்கள் மாடியில் கொடியில் காய போடுறீங்க அப்படின்னா ஒரு சேர் வச்சுக்கோங்க பக்கத்துலையே.
மடித்த துணி எல்லாத்தையும் அந்த சேரில் நீங்கள் தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கோங்க. நம்ம ஏன் துணியை மொத்தமாக அடுக்கி வைக்காமல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து அடுக்கி வைக்கிறோன்னா அப்போ தான் நமக்கு கபோர்டில் எடுத்து கொண்டு போய் அந்தந்த இடத்துல வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் இனிமேல் காஞ்ச துணியை எடுக்க போகும்போதே அந்தந்த துணியை அப்போவே மடித்து வச்சுட்டிங்கன்னா மூட்டை மூட்டையாக மொத்தமாக துணி மடிக்கிற வேலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
இப்போ நம்ம காய்கறிகள் எல்லாம் போட்டு ரொம்பவே ஹெல்த்தியான பீஸா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட ரெசிபி பேனில் ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அந்த எண்ணெயை அந்த ட்ரே ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கரண்டி தோசை மாவு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு தோசையை ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். அப்போ தான் தோசை வந்து குக் ஆகும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த தோசை மாவு வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அதுக்கு மேலே நம்ம தேவையான அளவு தக்காளி சாஸை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். இந்த தக்காளி கெச்சப் வந்து நான் வீட்டிலேயே தக்காளியை வச்சு செஞ்சேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக வெங்காயம், கேப்சிகம், சீட்ஸ் இல்லாமல் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட் கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்கிறதுனால அதை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தோசைக்கு மேலே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு கேரட்டை மட்டும் ஃபுல்லாக தூவி விட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மொசரல்லா சீஸை போட்டு விட்டுடலாம். இப்போ ஒன் மினிட் இதை நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுருந்தா போதும். அந்த சீஸ் எல்லாம் அந்த வெஜ்ஜீஸோட நல்லாவே மெல்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வீட்லேயே செஞ்ச தோசை பீஸா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இனிமேல் பசங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே வெரைட்டியாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். டிட்டர்ஜென்ட் பாக்ஸோட டாப் போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கார்ட்போர்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் இப்போ நம்ம மினி டேபிள் பண்ண போகிறோம். நம்மளோட டேபிளுக்கு ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நாலு எம்டி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை கார்ட்போர்டோடு எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி இன்வெர்ட்டடாக திருப்பிக்கோங்க. இப்போது மூடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பென்சில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாலு கார்னர்லேயும் பென்சில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த மார்க் பண்ணின சர்க்கிள் போர்ஷனை மட்டும் ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், கார்ட்போர்டோட நாலு சைடும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது வாட்டர் பாட்டிலோட மூடியை கழட்டிட்டு இந்த ஹெட் போர்ஷனை நம்ம அந்த ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட பாட்டில் ஹெட் சூப்பராகவே உள்ளே போயிடுச்சு. இதே மாதிரி நாலு சைடும் பாட்டிலை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஓப்பனாக இருக்க எல்லா வாட்டர் பாட்டிலுக்கும் மூடி போட்டுருங்க.
இன்னும் நாலு வாட்டர் பாட்டிலை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஷெல்ஃப் மாதிரி பண்ண போகிறோம். இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் தான் நம்ம இன்னொரு வாட்டர் பாட்டிலோட பேஸை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த மூடியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் பாட்டிலோட பேஸை கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், அந்த வாட்டர் பாட்டிலோட பேஸ் வந்து இன்னொரு வாட்டர் பாட்டிலோட மூடிக்குள்ளே ஈஸியாகவே இன்சர்ட் ஆயிடுச்சு. நம்ம க்ளூ வச்சு வாட்டர் பாட்டிலை ஃபிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்டாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம நாலு பாட்டில்ஸை வாட்டர் பாட்டிலோட மூடியில் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ பேஸில் ஒரு கார்ட்போர்ட் பீஸும் டாப் போர்ஷனில் ஒரு கார்ட்போர்ட் பீஸும் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். டாப் போர்ஷனோட அட்டாச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கார்ட்போர்டை மூடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாட்டிலோட ஹெட் போர்ஷனை கார்ட்போர்டோட ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போது நாலு பாட்டிலோட ஹெட்டும் கார்ட்போர்ட்குள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக நம்மளோட டாப் போர்ஷன் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம மேலே இருக்க பாட்டில்ஸ் எல்லாத்துக்கும் மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு கார்ட்போர்ட் பீஸ் எடுத்து நம்ம பேஸில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் க்ளூகன் வச்சு இல்லைனா டபுள் சைட் டேப் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வாட்டர் பாட்டில் வந்து கார்ட்போர்டோட நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிருச்சு. நம்மளோட சூப்பர்பான ஸ்டாண்ட் ரெடி ஆயிருச்சு. நான் இன்றைக்கி வெறும் கார்ட்போர்டையும் வாட்டர் பாட்டிலையும் வச்சு தான் ஸ்டாண்ட் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக வேணும்னா நீங்கள் கலர் பேப்பர் வச்சு ரேப் பண்ணிக்கலாம். உங்கள் கிச்சனில் ஷெல்ஃப், ரேக் அதெல்லாம் இல்லைன்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்ட் ரெடி பண்ணி அதில் உங்கள் மசாலா ஐட்டம்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் இது ரொம்ப அழகாக இருக்கும்.
இதை நீங்கள் ஷூ ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.